ஹலோ மக்களே, welcome to Tales of Raga. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முட்டை கொத்து தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நான் அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் கட் பண்ணிக்கிட்டேன். நான் மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருந்தேன், மூணு தக்காளி எடுத்திருந்தேன், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்திருந்தேன். இது எல்லாமே ஒரு ஆறு தோசைக்கு வர மாதிரி நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு போட்டு அது நல்லா வெடிச்சு வந்ததும் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டேன். அண்ட் then onion cut பண்ண எல்லாத்தையுமே நான் போட்டுட்டேன். அது நல்லா வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோட பச்சை வாசனை போனதும் நான் கட் பண்ண தக்காளி எல்லாமே வதக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த தக்காளி எல்லாம் சீக்கிரம் வதங்குறக்காண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான மசாலா ஐட்டம் நான் சேர்த்துக்கிட்டேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், one tablespoon garam masala, two tablespoon மல்லித்தூள், டூ டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது எல்லாமே நான் சேர்த்துக்கிட்டேன். காரம் வந்து உங்களுக்கு இன்னும் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவே நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சுட்டு வச்ச தோசையெல்லாம் பொடி பொடியாக பிச்சு போட்டு இதோட கலந்து நல்லா கிளறிக்கோங்க. இந்த மசாலாலாம் தோசையில் ஒட்டினதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு முட்டை வந்து உடச்சி போட்டிருந்தேன். நீங்களும் உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டையை வந்து நீங்களும் உடச்சி போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டு கிளறி விட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நானுமே இது ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். Tata, bye bye.